ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் உண்மையே சொல்லுங்கள் என்னிடம் ஏதோ மறைக்கிறீங்க ராஜா எது மறைக்கிறார் என்று பார்க்கலாமா ராஜாவுக்கு கிடைத்த வரம் முன்பொரு காலத்தில் ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான் ஒரு சமயம் காட்டு வழியாக சென்றான் அவன் அங்கே புலியிடம் சிக்கி கொண்டிருந்த துறவி ஒருவரை காப்பாற்றினான் மஹிந்த துறவி பறவைகள் விலங்குகள் என்ன பேசினாலும் இன்று முதல் உனக்கு கேட்கும் இப்படிப்பட்ட ஆற்றல் உனக்கு கிடைத்திருக்கிறது என்ற உண்மையை யாரிடமும் சொல்லக்கூடாது அப்படி சொன்னால் தலை விடித்து நீ இறந்து விடுவாய் போய் வா என்றான் துறவியை வணங்கிவிட்டு அரண்மனைக்கு புறப்பட்டான் அவன் வழியில் இறந்த விலங்குகள் பறவைகள் பேசிக் அவனுக்கு தெளிவாக கேட்டது தற்செயலாக கிடை விந்தையான ஆற்றலை எண்ணி மகிழ்ந்தான் அவன் இரவு நேரம் அவனும் அரிசியும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சிறிதழு தேனும் ஒரு உருண்டை சோறும் தவறி தரையில் விழுந்தன அங்கிருந்த எறும்பு ஒன்று ஓடி வாருங்கள் கூட்டமாக ஓடி வாருங்கள் நமக்கு இனி உணவு பஞ்சமே இல்லை அரைமணி மணி மது குடம் உடைந்து தேன் வெள்ளமாக பாய்கிறது சோற்று மலையை நமக்காக கிடக்கிறது என்று உரத்த குரலில் தன் கூட்டத்தை அழைத்தது இது கேட்ட அரசன் இரண்டு சொட்டு தேன் தேன் வெள்ளமா ஒரு உருண்டை சோறு பெருஞ்சோற்று மலையா இது எறும்பிக்கு அறிவே இல்லையா இப்படியா வர்ணிப்பது என்று நினைத்தான் அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை தன்னை மறந்து கலகலவென்று சிரித்தான் அவன் அருகிலிருந்த அரசி ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள் ஒன்றுமில்லை என்று மனுப்பினான் அவன் சாப்பிட்டு முடிந்த அரசன் பட்டு மெத்தையில் படுத்தான் அரசி வெற்றிலை பார்க்க மடித்து தந்து கொண்டிருந்தாள் அறையில் இனிய மனம் பரவியது அங்கிருந்த ஆன் இவ்வொன்று பெண் ஈயை அழைத்தது எவ்வளவு இனிய சூழல் வா நாம் இருவரும் அரசனின் முதுகில் இருந்து ஓடி விளையாடுவோம் மகிழ்ச்சியாக இருப்போம் இதை போன்ற நல்ல வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் என்றது என் முதுகு இந்த ஈக்கலுக்கு மெத்தையா என்று என்று நினைத்தான் அரசன் அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை மீண்டும் கலக்கலவென்று சிரித்தான் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டால் அரிசி ஒன்றுமில்லை என்று வழக்கம் போல அனுப்பினான் அவன் உண்மையை சொல் சொல்லுங்கள் என்னிடம் எதையோ மறுக்கிறீர்கள் நீங்கள் சொல்லாவிட்டால் நான் இனிமேல் உங்களுடன் பேச மாட்டேன் என் மீது உயிரையே வைத்திருப்பதாக நீங்கள் சொன்னதெல்லாம் நடிப்பு என்று கோவத்துடன் சொன்னால் அவள் என் உயிருக்கும் மேலாக நான் உன்னிடம் அன்பு வைத்திருக்கிறேன் நான் சிரிப்பதற்கான காரணம் மட்டும் கேட்காதே என்றான் அவன் நீங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினாள் அவள் உண்மையை சொன்னால் என் உயிர் போய்விடும் என்றான் அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாது நீங்கள் சிரிப்பதற்கான காரணம் எனக்கு தெரிய வேண்டும் என்று அடம்பிடித்தாள் அவள் என்ன செய்தாலும் தன் மனைவியை சமாதானப்படுத்த முடியாது என்று உணர்ந்தான் அவன் என் உயிரை விட உனக்கு நான் சிரிப்பதற்கான காரணம் தெரிய வேண்டும் நாளை மாலையில் உனக்கு அந்த உண்மையை சொல்கிறேன் அப்படியே என் பிண ஊர்வலத்துக்கு ஏற்பாடு செய்துவை என்று வருத்தத்துடன் சொன்னான் அவன் பொழுது விடிந்தது வழக்கம் போல அரமனை தோட்டத்தில் உலாவ வந்தான் அவன் மாலையில் இறக்கப்போகிறோம் என்ற எண்ணத்தில் சோகமாக இருந்தான் அரண்மனை முழுவதும் அரசன் இறக்கப் போகும் செய்தி பரவி இருந்தது உலாவிக் கொண்டிருந்த அவன் பின்னால் வளர்ப்பு நாய் சோகமாக வந்து கொண்டிருந்தது சிறிது தூரத்தில் அரண்மனை சேவல் பொட்டை கோழிகள் சூழல் அரவாரமாக உலாவிக் கொண்டிருந்தது இதை பார்த்த நாயால் கோபத்தை அடக்க முடியவில்லை சேவலே உனக்கு சிறிது கூட நன்றி கிடையாதா நமக்கு இவ்வளவு காலம் உணவு அளித்த காப்பற்றியவர் இந்த அரசர் இன்று மாலை இவர் இறக்கப் போகிறார் எல்லோரும் சோகமாக இருக்கின்றனர் இந்த சூழலில் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயே இது நியாயமா என்று கேட்டது அதற்கு சேவல் நம் அரசர் பெரிய முட்டாள் அவருக்கு இருப்பது ஒரே ஒரு மனைவி அவளுக்காக உயிரே விட துணிந்துள்ளார் எனக்கு எத்தனை மனைவிகள் இருக்கிறார்கள் நீயே பார் என் பேச்சை கேட்டுதான் அவர்கள் நடக்க வேண்டும் இல்லாவிட்டால் அவர்களுக்கு தண்டனை தருவேன் மனைவிக்காக இந்த அருமையான உயிரை நான் இழக்க மாட்டேன் என்று பதில் சொன்னது இந்த சிக்கலிலிருந்து அரசர் உயிர் பிழைக்க வழி இருக்கிறதா என்று கேட்டது நாய் அரசர் மட்டும் அரசியிடம் உன்னை சவுக்கால் நூறு அடி அடிப்பேன் அதன் பிறகு தான் உண்மையை சொல்வேன் என்று சொல்லட்டும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்றது சேவல் நாயும் சேவலும் பேசிக்கொண்டிருந்ததை விடாமல் கேட்டான் அரசன் அரண்மனை திரும்பினான் அவன் மாலை நேரம் வந்தது அவன் அருகே வந்து அரசி இப்பொழுது உண்மையை சொல்கிறீர்களா என்று கேட்டாள் நீ முதலில் சவுக்கால் நூறு அடி பெற வேண்டும் அதன் பிறகு நான் உண்மையை சொல்லிவிட்டு இருந்து விடுவேன் என்றான் அரசன் நான் சவுக்கால் பெற்று எப்படியும் உண்மை தெரிந்தாக வேண்டும் என்றாள் அவள் அறைக்குள் அவளை அழித்து சென்றான் அரசன் கையில் சவுகை எடுத்த அவன் அவளை ஓங்கி அடித்தான் பத்து அடியை கூட அவளால் தாங்க முடியவில்லை மென்மையான அவளுடைய உடலிலிருந்து பொருதி கசிய தொடங்கியது ஐயோ போதும் அடிப்பதை நிறுத்துங்கள் உங்கள் உண்மையும் வேண்டாம் சவுக்கடியும் வேண்டாம் என்று அலறினால் அவள் சௌக்கால் அடிப்பதை நிறுத்தினான் அவன் அதன் பிறகு இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்த கதை முடிந்தது கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள் నెక్స్ట్ కదయ సంద్యాంక్ యూ ఫర్ వాచింగ్